என்ன சார் இருக்கீங்க சார் சார் சரி சரி ஒன்றும் நல்லா செய்தால் நல்லா போய்ட்டு சார் அவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க அவங்க எல்லாம் குறைஞ்சது பண்ணிவிட்டாங்க சரிங்க சார் நல்லா வந்து இந்த நம்ம சொன்ன நம்ம நம்ம இந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக நேற்று ஜாயின் பண்ணுறேன் இல்லை ஆமாம் வராது நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று வந்தது வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ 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 அங்கே நம்மளால வச்சு சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே அங்கே நம்மளுங்க வச்சு வெரி குட் சார் நாமல்பட்டையில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு ஏன் சார் நீங்கள் எப்படி மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது சரிங்க பற்றி கேள்வி கேளுங்க பட் இட்ஸ் ஃபாஸ்ட் சார் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க சார் வெரி குட் யார் கடந்த யூனிட்

சரிங்க சார் இவங்க சரி சொல்ல வேண்டியதுலாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும் எப்படி சார் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு ஆ நான் காப்பிக்கு வாங்க சொல்லுறேன் இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக உங்கள் வீட்டுக்கு வந்து ம் வந்து அதாவது சார் அந்த டேட்டாக்காம் அவங்க சரிங்க சார் இது எப்படி ஃபேஸ் பண்ணால் என்னென்னு சரிங்க சந்தாலி ஒரு கேட்டுப்பாங்களா அதுக்கு கொடுத்தாரு எனக்கு கொசுமே கொடுப்பாங்க கொடுக்காங்க நான் பார்த்துக்கோங்க அதோட முடிச்சுடுங்க ஃபாரிங் கூட போகலாம் அவங்க ஃபாரின் போகணும் அந்த